நாற்பத்தி இரண்டு வகை பாவங்கள் ஒன்று நல்லவர் மனத்தை நடுங்க வைப்பது இரண்டு வலியே வழக்கிட்டு மானம் கெடுப்பது மூன்று தானம் கொடுப்போரை தடுத்து நிற்பது நான்கு கலந்த சிநேதருள் கழகம் உண்டாக்குவது ஐந்து மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்வது ஆறு குடிமக்களிடம் வரி உயர்த்தி கொள்ளையெடுப்பது ஏழு ஏழைகள் வயிறு எரியச் செய்வது எட்டு தர்மம் பாராது தண்டிப்பது ஒன்பது ஒருதலை சார்பாக வலை குறைப்பது பத்து உயிர்கொலை செய்வதற்கு உபகாரம் செய்வது பதினொன்று களவு செய்பவருக்கு உளவுகள் சொல்வது பன்னிரெண்டு பொருளை சித்து பொய் சொல்வது பதிமூன்று ஆசை காட்டி மோசம் செய்வது பதினான்கு போக்குவரவு கூடிய வழியை அடைப்பது பதினைந்து வேலை வாங்கி கொண்டு குறைப்பது பதினாறு பசித்தோர்க்கு முகத்தை பாராமல் இருப்பது பதினேழு இறப்பவருக்கு இல்லை என்பது பதினெட்டு கோல் சொல்லி குடும்பத்தை குலைப்பது பத்தொன்பது நட்டாற்றில் கை நழுவுவது இருபது கலங்கி ஒழிந்தவரை காட்டிக் கொடுப்பது இருபத்தி ஒன்று கற்பிழந்தவரோடு கலந்துரைவது இருபத்தி ரெண்டு காவல் கொண்ட கண்ணியை கற்பழிப்பது இருபத்தி மூணு வழி நிற்பவரை கற்பழிப்பது இருபத்தி நான்கு கருவை கலைப்பது இருபத்தி ஐந்து குருவை வணங்கி கூசி நிற்பது இருபத்தி ஆறு குருவின் காணிக்கு கொடுக்க மறுப்பது இருபத்தி ஏழு கற்றவர் தம்மிடம் கடுகடுப்போடு நடப்பது இருபத்தி எட்டு பச்சையை கூண்டில் பதைக்க வைப்பது இருபத்தி ஒன்பது கன்றுக்கு பாலூட்டாமல் கட்டி அடைப்பது முப்பது பூன்சுவை உண்டு உடல் வளர்ப்பது முப்பத்தி ஒன்று கல்லும் நெல்லும் கலந்து விற்பது முப்பத்தி இரண்டு அன்புடையவர்க்கு துன்பம் செய்வது முப்பத்தி மூன்று குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூற்பது முப்பத்தி நான்கு வெயிலுக்கு ஒதுங்கும் விருச்சத்தை அளிப்பது முப்பத்தி ஐந்து பகைகுண்டு அயலவர் பயிர் அளிப்பது முப்பத்தி ஆறு பொது மண்டபத்தை போயிடிப்பது முப்பத்தி ஏழு ஆலய கதவை அடைத்து வைப்பது முப்பத்தி எட்டு சிவனடியாறு சீறி வைவது முப்பத்தி ஒன்பது தவம் செய்வோரை தாழ்வு சொல்வது நாற்பது சுத்தஞானிகளை தோஷணம் செய்வது நாற்பத்தி ஒன்று தா தந்தை தாய் மொழியை தள்ளி வைப்பது அதாவது அறிவுரைகளை உதாசீனப்படுத்துவது நாற்பத்தி இரண்டு தெய்வத்தை இகழ்ந்து சேருக்கு கூறுவது